குபேர மூலையில காசு வச்சா அந்த குபேரர் மாதிரி நம்மளும் கோடீஸ்வரர் ஆயிரலாம்னு உங்ககிட்ட சொன்னாங்களா? என்கிட்டயும் சொன்னாங்களே.
என்கிட்டயும் சொன்னானுவலே.
குபேர மூலை சவுத் வெஸ்ட் கார்னர், அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ் நான் சொல்றேன். அங்க காசு வச்சா பணக்காரர் ஆகுமா மாட்டோமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சவுத் வெஸ்ட் கார்னர் பொதுவாவே ஒரு பயங்கர ஹீட்டட் கார்னர் தான். நம்ம வீட்ல எப்பவுமே சவுத் அண்ட் வெஸ்ட் வால்ஸ்ல தான் ஹீட் ரேடியேஷன் அதிகமா விழும். அதனாலதான் அந்த ரெண்டு டைரக்ஷன்ஸ்ல பெரிய விண்டோஸ் ஒரு ஓப்பனிங்ஸ் பிளான் பண்ணாதீங்க, அந்த கார்னரை க்ளோஸ்டா வைங்கன்னு சொல்லுவாங்க. என்னதான் க்ளோஸ் பண்ணி வச்சாலும் உள்ள ஹீட் வரதான் செய்யும். அதை கட் டவுன் பண்ணதான் சவுத் அண்ட் வெஸ்ட் வால்ஸ்ல வெயிட்டான திங்ஸ வச்சு கவர் பண்ணுங்க, சோ that அது உள்ள வர ஹீட்க்கு ஒரு பேரியரா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் சரி, சவுத் வெஸ்ட் கார்னருக்கும் குபேரருக்கும் என்ன லிங்க் தானே யோசிக்கிறீங்க. குபேரரை பாத்திருக்கீங்களா? நல்லா பெருசா பல்கா வெயிட் பார்ட்டியா இருப்பாரு. குபேரர் மாதிரி வெயிட்டான விஷயத்த சவுத் வெஸ்ட் கார்னர்ல வச்சு ஹீட்டை பிளாக் பண்ணா வீட்டுக்கு நல்லதுங்கிறதா வாஸ்து. ஆனா நம்ம என்ன பண்ணோம், குபேரர் கையில இருக்க காசு மூட்டையை பார்த்துட்டு சவுத் வெஸ்ட் கார்னர்ல காசு வச்சா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டோன்னு காலப்போக்குல மாத்தி விட்டுட்டோம். லாஜிக்கா யோசிங்களேன், நாலு டைரக்ஷன்ஸ்க்கும் கிளைமேட்டுக்கும் லிங்க் இருக்கிறது ஓகே, நாலு டைரக்ஷன்ஸ்க்கும் காசுக்கும் எப்படி லிங்க் பண்ணுவீங்க? இது மாதிரி for more science behind vastu follow பண்ணிக்கோங்க.